Praise the Lord, hallelujah. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். கர்த்தருடைய அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை எழுந்து கர்த்தரை ஆராதிக்கவும் துதிக்கவும் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிற கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தந்திருக்கிற நல்ல காலை வேளைக்காக நன்றியோட நன்றியோட கர்த்தரை நாம் துதிப்போமா, ஸ்தோத்தரிப்போமா. நேற்று முழுவதாகி நம்மை பாதுகாத்த கர்த்தருடைய கிருபையை நினைத்து பாருங்கள். எவ்வளவு அதிசயகரமான விதத்தில கர்த்தர் நம்மளை நடத்தினதை, கர்த்தர் காப்பாற்றின விதங்களை நினைத்து கொண்டு கரங்களை தூக்கி சத்தம் உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். நன்றியோட சோத்திரம், நன்றியோட சோத்திரம், நன்றியோட சோத்திரம். நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவர், உமைக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நன்றி சொல்லுவோமா, சேர்ந்த தேவனை துதிப்போமா. நேற்று ராத்திரியில் எங்களுக்கு நல்ல தூக்கத்தை தந்து எங்களை ஆசீர்வதித்த கர்த்தருடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. சோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா. ஆரோக்கியமாக பலத்தோடு இன்று காலைவேளையில் எங்களை எழுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. Thank you Holy Spirit, thank you Jesus. அப்பா ஆண்டவரே, இன்று காலை வேளையிலும் எங்களை கிறிஸ்துவேசுக்குள்ளாக எங்களை வெற்றி சிறக்க பண்ணி நடத்த போறோம் உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Lord, thank you Jesus. உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா, உமைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் கூட நாம் கர்த்தரை துதிப்போமா. கர்த்தர் நல்லவர், உம்முடைய தயவு என்றென்றைக்கும் உள்ளது. நன்றியோட ஸ்தோத்திரம், நன்றியோட ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றியுள்ள இருதயத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உமைக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய ஆமேன் அல்ல கர்த்தரின் கிருபைகளில் என்றென்றைக்கும் பாடுவேன். ஆமேன். சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம். கர்த்தரின் கிருபைகளே என்றென்றைக்கும் பாடுவேன், உமது உண்மையே தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நாம் சேர்ந்து நாம ஜெபிப்போமா. கர்த்தர் ஆமென் நடத்தின விதங்களை நினைத்து கொண்டு, கர்த்தர் செய்த எல்லா உபகாரங்களை நினைத்து கொண்டு கர்த்தரை ஆமென் ஸ்தோத்திரம் நன்றியோட துதிப்போமா, ஸ்தோத்திரிப்போமா. நாம் சேர்ந்து ஜெபிப்போமா. எங்களை நேசிக்கிற நல்ல தேவனே, சொர்க்கீய தகப்பனே, அருமையான நல்ல காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். நேற்று முழுவதும் எங்களை பாதுகாத்த கிருபைக்கு நன்றி. நல்ல தூக்கத்தை தந்ததற்கு நன்றி ஆண்டவரே. ஆரோக்கியமாக பலத்தோடு எங்களை எழுப்பதற்கு ஸ்தோத்திரம். இன்று காலை வேளையிலும் ஜெயத்தோடு நடத்த போறோம் கிருபைக்காக ஸ்தோத்திர ஆண்டவரை. மெசேஜ் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறோம், இவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆச்சரியமான கிரியைகள் கர்த்தருடைய சரீரங்கள் மேல் வெளிப்படட்டும், அற்புத விடுதலைகளை பெற்றுக்கொள்ளட்டும். ஒரு குடும்பத்துக்குள் கர்த்தருடைய ஆச்சரியமான கிரியைகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சரீரத்தில் கர்த்தருடைய ஆமீன் விடுதலை அவர் அனுபவிக்கட்டும் ஆண்டவரே. குடும்பத்துக்குள் சமாதானம் உண்டாகட்டும், நிம்மதி உண்டாகட்டும். வேலை செய்கிற இடங்களில் கர்த்தருடைய நிம்மதி அனுபவிக்கட்டும் ஆண்டவரே. பெரிய சமாதானத்தினாலே நிரப்பீராக ஆண்டவரே. கர்த்தாவின் அப்பா ஸ்தோத்திரம். இன்று உலகமெம்பாடு நடக்கிற ஒவ்வொரு திருச்சபைகளின் ஆராதனைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதியப்பா, பெரிய எழுப்புதலுக்கு காரணமா மாறட்டும். பரிசுத்த ஆவியினுடைய கர்த்தாவே பெரிய ஊற்றுதல் உண்டாகட்டும் அப்பா. ஆவியான தேவனுடைய கர்த்தாவே பெரிய ஊற்றுதல் உண்டாகட்டும் அப்பா. கர்த்தருடைய ஊழியத்துக்காக ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. அநேகர் எழும்பும்படியாக கர்த்தர் கிருபையை செய்யும். அநேக ஊழியக்காரங்களை எழும்பட்டும் ஆண்டவரே. பெரிய ஒரு அறுப்புக்காக தேசத்தில் அநேக இடங்கள் அநேக ஊழியக்காரங்களை எழுப்பும் அப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஜெபத்தை கேட்ட கிருபைக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமான விதத்திலே ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் உங்க வாழ்க்கையில் நிரப்பி வருவதற்காக வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவர் நீங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் ஆமென் கர்த்தருடைய ஒரு டிவைன் ரெஸ்டை குறித்து தான் நாம் இளைப்பாறுதலை குறித்து தான் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறது. ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. அதற்கு நாம் ஆமென் ரெண்டு மூணு நாளாக ஒரே காரியத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறது. கர்த்தரா இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால் நீதிகரிக்கப்பட்டவர்களாயிருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய நீதிமான்களை குறித்து நாம் நீதிகரிக்கப்பட்டது நாம் செய்த ஏதோ ஒரு கிரியையினாலேயோ, நாம் ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா கொடுத்த ஏதோ ஒரு காரியத்தினாலேயோ ஆமென் கிடையாது. நம்முடைய புத்தியோ நம்முடைய பலமோ நம்முடைய ஆரோக்கியமோ ஒன்றுமே கிடையாது. கர்த்தரா இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால் நாம் நீதிகரிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. ஆமென். கிருபையால் நாம் ரட்சிக்கப்பட்டது. ஆமென். இலவசமாய் இந்த நீதியை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய ரத்தத்தினால் நம்ம சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் அதோட ஆமென் பதினேழாவது வசனத்தை நாம் வாசிப்போம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். ஒரு நீதிமானுக்கு கிடைக்கிற ஒரு பிளஸிங்க குறித்து தான் நீங்க சொல்லி இருக்கிறது. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உங்கள் வாழ்க்கையில உங்களே ஆமென் ஹல்லேலூயா வேதனைப்படுத்துகிறார், துன்பப்படுத்துகிறார் இருக்கிற எந்த ஆயுதங்களும் உங்களுக்கு வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் சத்ரு எவ்வளவு பெரிய ஆயுதத்தை உருவாக்கினாலும் ஆமென் ஹல்லேலூயா அது உங்களுக்கு வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. அது செயல்பட மாட்டேன். கர்த்தர் உங்களுக்கு கோட்டையாயிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு பலமாயிருக்கிறார். ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. சங்கீதத்தில் நான் வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு சுற்றும் கேடகமும் என்னுடைய அடைக்கலமுமாயிருக்கிறேன். ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, ஆமென் ஒரு கர்த்தருடைய நீதிமானாயிருக்கிறார். ஒரு ஆமென் நீதிமானையே கர்த்தர் தன் தூதர்களாலே பாதுகாத்துக் கொள்ளும். ஆமென். வேதம் சொல்லுகிறது, நான் கர்த்தருக்குள் மறைந்திருக்கிறேன் என்று. நாம் தேவனுடைய சட்டையின் நிழலில் தான் நாம் ஆயிருக்கிறது. அவருடைய ஆமென் கிருபையில் நாம் மறைந்திருக்கிறது. ஆதலால் நமக்கு விரோதமா சத்ரு எவ்வளவு பெரிய ஆயுதத்தை உருவாக்கினாலும் உண்டு பண்ணாலும் அது வாய்க்காதே போம். இது நீங்கள் ஆமென் சத்தமா நீங்கள் அறிக்கையிட வேண்டும். டிக்ளேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் அறிவிப்பி அறி அதை சொல்லுங்கள், எனக்கு விரோதமாய் உண்டாக்கின எந்த ஆயுதமும் ஆமென் அது வாய்க்காதே போம். அது எனக்கு தீமையாய் வராது. ஆமென், சகலத்தையும் கர்த்தர் எனக்கு நன்மைக்காய் செய்வேன். அப்போ தான் கர்த்தருடைய அந்த இளைப்பாறுதலை நாம் அனுபவிப்பேன். பல போதும் சில பிரச்சனைகளை பார்த்து நாம் பயந்துட்டே இருக்கிறது. அந்த இளைப்பாறுதலை அனுபவிக்க முடியாமல் ஆமென் நாம் ரொம்ப பிரச்சனையிலும் ஆமென் அநேக கலக்கத்திலும் இருக்கிறேன். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பயப்படக்கூடாது. உங்களுக்கு எந்த பிரச்சனையாகட்டும், எந்த சூழ்நிலையாகட்டும், உங்களுக்கு விரோதமாய் சத்ரு உண்டு பண்ண எந்த ஆயுதமும் ஆகட்டும், அதை பார்த்து பயக்காமல் நீங்க சொல்லுங்கள், ஆமேன், எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போம். ஆமென், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் ஆமென் குற்றப்படுத்துவாய். அது உங்களே ஆமேன் ஹல்லேலூயா ஜெயிக்க மாட்டேன். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். தேவனுடைய இளைப்பாறுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ளும். ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. உங்க உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். ஸ்தோத்திரம். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் ஆமென் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். அல்ல, தேவன் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து சுத்திகரித்த அவருடைய ரத்தத்தினாலே மீட்டுக் கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருடைய நீதிமான்கள். அவரை ஒருவனாலும் குற்றப்படுத்த முடியாது. ஏன் தெரியுமா? கர்த்தர் தான் அவருடைய நீதி. ஸ்தோத்திரம். ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நமக்காக ஒரு தாசனா ஆமென் இந்த உலகத்தில் இறங்கி வந்து ஆமென் அவர் நமக்காக சிலுவையை சுமந்து நமக்காக பலியானதினாலே ஆமென் ஹல்லேலூயா தாசனாயிருந்த நம்மையே ஆண்டு அவருடைய பிள்ளைகளாக்கி மாற்றிட்டேன். ஆதலால் நம்மளுடைய பிள்ளைகள் அவருடைய நீதிமான்களாயிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தருடைய நீதியை இலவசமாய் நம்ம மேல் கர்த்தர் ஊற்றப்பட்டது. அந்த நீதியில் நாம் வாழ்கிறதுனாலே ஹல்லேலூயா ஆமென் ஸ்தோத்திரம். உங்களுக்கு ஆமென் விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் ஆமென் ஸ்தோத்திரம் நீ குற்றப்படுத்துவாய். ஆமென். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம். இது நம்முடைய சுதந்திரம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆதலால் கர்த்தருடைய இந்த நீதியை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள். ஆமென். உங்களுக்கு விரோதமாய் உண்டாக்கின ஆயுத்தங்களை கண்டு பயப்படாமல் ஆமென் விசுவாசத்தோட நம்பிக்கையோட ஆமென் எந்த ஆயுதம் எனக்கு வாய்க்காதே போம் என்று நீங்கள் அறிக்கையிடுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் வெளிப்படும், நம்முடைய எல்லைகள் விரிவாகும், நாம் ஒரு மகத்தமா மாறும். We are blessed, we are really blessed, we are permanently blessed and highly favored. God bless you. God bless you. God bless you. Amen.